MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையின் தலைவர் திரு தனியரசு அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். எம்ஜிஆர் டிவிக்கும் நெறியாளர் யாழினிக்கு வணக்கம்.
சார், இந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு குறித்து நேற்று சட்டமன்றத்துல பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்டர்போல் மூலியமா தீவிரமா விசாரணை எல்லாம் நடந்துட்டு வருது, அது மட்டும் இல்லாம நிறைய ஆதாரங்களும் கிடைச்சிருக்கு, விரைவில் இந்த வழக்கு முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வாழ்ந்த தேசம் அல்லது உலகம் கவனத்தை பெற்றது கொடநாடு. கொடநாடு அப்படி ஒரு கொள்ளை சம்பவம், அதை தொடர்ந்து ஏற்பட்ட மனித மரணங்கள், அது குறித்த அதை ஒட்டி நடந்த வழக்கு விசாரணை, அப்பொழுது ஆட்சியில் இருந்த அதிமுக எடப்பாடி அரசு, அதுல அவருடைய பங்களிப்பு குறித்த விமர்சனங்கள், எதிர்கட்சிகளினுடைய குற்றச்சாட்டுகள், இதை ஒட்டித்தான் அது இந்த வழக்கு இப்ப தொடர்ந்து நடைபெறுகிறதாகவும், ஆட்சி மாறிய பிறகு, ஏன்னா அவர் ஆட்சியில் இருக்கிற பொழுது நாங்கள் வந்து கடுமையான நடவடிக்கை எடுப்போம், நல்லா எதிர்கட்சியா இருக்கிற பொழுது திமுக, அப்பொழுது எதிர்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் தொடர்ந்து பரப்புரையில் சொன்னாரு. ஆனா இப்ப அவர் ஆட்சி மாறிய பிறகும் கூட அதுல பெரிய அளவுல எந்த முன்னேற்றமும் அந்த வழக்கில் இல்லை. கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளை கடந்த பிறகும் கூட அந்த கொடநாடு வழக்கில் பெரிய விசாரணையில் எந்த மாற்றமும் நடைபெற்றதா இப்பொழுது வரைக்கும் தெரியல. ஆகவே அவங்க எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து வழக்கு ட்ரெயின் அடுத்தது நீங்க விசாரணைக்கு போகாம தொடர்ந்து இன்னும் விசாரணை நிலையிலேயே நீடிப்பது என்பது ஒரு அரசியல் ஆதாயத்திற்கான ஒரு அழுத்தம் தருவதற்கு, குறிப்பா எதிர்கட்சி அப்போதைய முதல்வர், இப்போதைய எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி மீதான அந்த சந்தேக நிழலை நீங்கள் தொடர்ந்து நீடித்து அந்த அரசியலில் நீங்க அந்த அந்த கவனக்குவியலை தக்க வைப்பதற்காக அந்த வழக்கை முடிவுக்கு கொண்டு வராமல் நீடிக்க செய்து அதன் மூலமாக பிரதான அதிமுகவின் எதிர்கட்சி திமுக அதில் அரசியல் ஆதாயத்திற்காக இந்த வழக்கை நீடிக்கிறது, முடிக்க முயற்சிக்கிறங்கிற குற்றச்சாட்டு. அப்ப அதை ஒட்டித்தான் இப்ப நம்ம சின்னமா கூட இப்ப கடைசியா நடந்த இதுல கூட சின்னமா கூட அதை வந்து சுட்டி காட்டி இந்த திமுகவை கடுமையாக கூட சாடி இருந்தாங்க, அரசாங்கத்தை சாடி இருந்தாங்க, முதலமைச்சரை சாடி இருந்தாங்க. அப்ப அது ஒரு அதன் அடிப்படையில தான் இப்ப இன்னைக்கு வந்து நீங்க அந்த மானிய கூட்டத்தொடர்ல மாண்புமிகு முதல் தளபதி முதல்வர் அந்த கருத்து சொல்றாங்க. அதுல நடந்தது. அப்புறம் அதுல நீட்டித்து அந்த வந்து ஒரு அடுத்த இதையும் சொல்ல முடியாதனால அந்த அலைபேசி எண்கள், செல்போன் இவைகளெல்லாம் வந்து வெளிநாடுகளிலிருந்து அந்த தொடர்புடைய குற்றவாளிகள் எண்ணுக்கு வந்ததுனால அது இன்டர்போல் அப்படிங்கிற சர்வதேச விசாரணை முகமை போலீஸுக்கிட்ட நாங்க ஒப்படைச்சு கருத்து கேட்கிறோம்னு சொல்லிட்டு கடந்து போறார். ஆகவே அதுல பெரிய அளவுல எதுவும் மாறுதல் வரும்னு எதிர்பார்த்தாலும் அதுல எதுவும் மாறுதல் வருவதற்கான ஆதாரங்கள் வேற சூழல்கள் இல்லாத மாதிரி தாம இப்போதைக்கு நமக்கு புலப்படுது.
சார், கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு மட்டும் இல்ல, இன்னும் நிறைய டெண்டர் முறைகேடு வழக்குகள்லாம் முன்னாள் அமைச்சர்கள் மீது இருக்கு. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரத்துல எல்லாம் நிறைய பேசினாரு, ஆனா செயல்பாடு ஒன்னும் காணோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பேசுறாங்க. இன்னும் முன்னாள் அமைச்சர்கள் மீது எந்த ஒரு கைது நடவடிக்கையுமே இல்ல. மறைமுகமா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து அதிமுகவுக்கு உதவி செய்யறாரா, எதுவும் மறைமுக டீலிங் இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் சந்தேகத்தை கிளப்புறாங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? உங்க கருத்து என்ன?
இல்ல, பொதுவா ஆட்சி ஏற்கனவே முந்தைய ஆட்சியில் இருந்த முதல்வர் அல்லது அமைச்சர் பெருமக்கள் அதிகாரிகள் மீது எதிர்கட்சிகள் வந்தா நாங்க வந்து கடுமையான நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லுவாங்க, ஊழல் குற்றச்சாட்டுகளை சொல்லுவாங்க. ஆனா அந்த ஊழல் குற்றச்சாட்டுக்கள் சுமத்தப்பட்ட அமைச்சர்கள் மீது வழக்கு பதிவு செய்யறாங்க, சோதனை நடத்துறாங்க. அதுல சில குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யாம தாமதிக்கிறத பாக்குறோம். அப்புறம் வழக்கை விரைந்து முடிக்காம தாமதிக்கிறத பாக்குறோம். அது வந்து நம்ம ஜனநாயக நாட்டில் இருக்கிற நீதி பரிபாலன முறையில இது இயல்பா நடக்கிறது. இப்ப நீங்க பெரிய அளவுல ஸ்பெக்ட்ரம் ஊழல் நீண்ட காலம் நடந்துச்சு, பெரிய சிபிஐ தான் அதை விசாரிச்சிச்சு, அமலாக்க பிரிவுலாம் கடுமையா அதுல முயற்சி பண்ணாங்க. ஆனாலும் கூட அதுல பெரிய அளவுல தேச அதாவது நாட்டினுடைய அரசியலையே புரட்டி போட்ட ஆட்சியையே மாற்றி பாஜகவை ஆட்சிக்கு வருவதற்கு துணையாக நின்ற வழக்கு அந்த ஸ்பெக்ட்ரம் ஊழல் வழக்குன்னு சொல்லப்பட்ட அந்த வழக்குல முடியளவும் கடுகளவும் குற்றத்தை மத்திய குற்ற புலனாய்வு முகமையாலேயே முடியளவும் நிரூபிக்க முடியாம டெல்லி உயர்நீதிமன்றம் நீதியரசர் சைனி ஐயா விடுவிச்சிட்டார். அப்ப அதுல ராஜா ஐயா வெளியே வந்தாங்க, கனிமொழி அம்மா எல்லாம் வெளியேறினாங்க. அதுல பல பேர் வெளியேறிட்டாங்கன்னா குற்றமற்ற அவர்கள் விடுதலை செய்யப்பட்டு விட்டாங்க. அப்புறம் மீண்டும் அவர்கள் மக்கள் பிரதிநிதியாகி இப்பொழுது பெரிய அளவில் இன்னைக்கு அவங்க உச்சத்துல தான் இருக்காங்க. ஆகவே மைய அரசாவோ மாநில அரசோ அரசியல் அதிகாரத்தில் இருந்த அமைச்சர்கள் அல்லது மக்கள் பிரதிநிதிகள் மீது சுமத்தப்படுகிற குற்றச்சாட்டுகளை ஆதாரங்களோடு விசாரணை முகமையில் நிரூபிக்க தவறுகிறது. ஆதாரம் இருந்து தப்பிக்க விடுகிறார்களா அல்லது ஆதாரமே கிடைக்காமல் பொய்யாக வழக்கு புனையப்படுகிறாங்கிற அந்த ரெண்டு பார்வை மக்கள் மத்தியிலையும் நீதித்துறையிலையும் இன்னும் சட்டத்துறையிலையும் அந்த பார்வை விமர்சனத்துக்கு ஆளாக்கப்பட்டே வருகிறது. சாதாரண அப்பாவிகள் கூட சில நேரங்களில் கடுமையான தண்டனைக்கு உள்ளாகிறத பார்க்கணும். பெரிய அளவு கவனக்குவியலுக்கு இரையாகி இலக்கான வழக்குகள் அல்லது அந்த நபர்கள் விடுவிக்கப்படுறதையும் பார்க்கணும். அப்ப அது பெரிய இப்ப நீங்க இப்ப பொன்முடி ஐயாவுக்கு தண்டனையை வந்து உறுதிப்படுத்திச்சு சென்னை உயர்நீதிமன்றம், கீழமை நீதிமன்றம் விடுதலை பண்ணுது, உயர் நீதிமன்றம் தண்டனை கொடுக்குது, உச்ச நீதிமன்றம் நிறுத்தி வைக்குது. அப்ப இந்த ஒரு அடுக்கு நிலை விசாரணை முகமைகள்ல ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாறுபட்ட கருத்தை சொல்றாங்க. அதே மாதிரி தான் புரட்சித் தலைவர் அம்மாவின் வழக்குல கூட கும்கா ஒரு தீர்ப்பை சொன்னாங்க, உயர்நீதிமன்ற நீதிபதி ஐயா குமாரசாமி ஐயா ஒரு தீர்ப்பை சொன்னாங்க, உச்ச நீதிமன்றம் இன்னொரு பார்வையை வச்சுச்சு. இது எல்லா முக்கியமான வழக்குகள்லையுமே மூன்று பார்வைகளை நம்ம பார்க்கணும். ஆகவே இது இந்த அதனாலதான் இப்ப நீங்க இந்த அதிமுக முன்னாள் அமைச்சர்கள், அதாவது எடப்பாடி தலைமையில் இயங்கிய ஒரு 4.5 ஆண்டு கால அந்த ஆட்சியில் அமைச்சர் பொறுப்புகளில் இருந்தவர்கள் மீது பல்வேறு கடுமையான குற்றச்சாட்டுகளை திமுக தான் சுமத்தியது. அதனுடைய அப்போதைய தலைவர் தான் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கடுமையான நடவடிக்கை எடுப்போம்னு சொன்னாங்க. அவங்கள யார் யார் எந்தெந்த சிறையில் இருப்பார்கள் என்றாலும் சொன்னாங்க. அதாவது எஸ்பி வேலுமணிக்கு ஒரு சிறையை சொன்னாரு, மற்ற அமைச்சர்களுக்கெல்லாம் ஒவ்வொரு சிறையை சொன்னாங்க. ஆனா அது எதுவும் நடக்காததுனால இப்ப திமுக, இப்ப நீங்க நெறியாளர் கேட்ட மாதிரி திமுக அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்களோடு ரகசிய உடன்பாடு வைத்துக் கொண்டு வழக்குகளை பெயரளவில் சோதனை, பெயரளவில் வழக்கு, நடவடிக்கை எதுவும் இல்லாமல் இவர்கள் இந்த அரசியல் பயணத்தை அரசியல் காரணங்களுக்காக தான் நகர்த்துறாங்க அப்படிங்கிற விமர்சனம் நீடிக்கும். ஆனா அதுக்கு மாண்புமிகு முதல்வர் தமிழ்நாடு அரசு இடம் தராமல் உண்மையிலேயே குற்றம் இழைத்திருந்தால் உரிய நடவடிக்கையும், உண்மையிலேயே குற்றம் இல்லாத பொழுது அவர்களை மீது குற்றம் சுமத்தி தண்டிப்பது அல்லது அவர்களை கரைப்படுத்துவதுங்கிற அந்த போக்கும் பிழையானது, தவறானது. ஒரு நேர்மையான அரசு நிர்வாகத்தை நடத்துவதற்கு ஒரு மனமாச்சரியங்கள் அல்லது கட்சி மாச்சரியங்களுக்கு அப்பாற்பட்டு அரசை பொறுப்பேற்று நடத்துகிற மாண்புமிகு முதல்வர் நடவடிக்கை எடுக்கும். அதை நம்ம இப்பவும் வலியுறுத்துறோம். அது கொடநாடு வழக்கா இருந்தாலும், ஊழல் வழக்குகளில் வழக்கில் சுமத்தப்பட்டு வழக்கு நிலுவையில் இருப்பது அல்லது வழக்கை புனையப்படாமல் இருப்பது, இது மாதிரியான நிகழ்வுகள்லையும் ஒரு நேர்மையான துரித நடவடிக்கையை மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். அந்த விசாரணை, நேர்மையான விசாரணையை மக்கள் எதிர்பார்ப்பதைத்தான் அரசு செய்யணும்னு நானும் தொடர்ந்து வலியுறுத்துறேன். அதுல பிழை இருந்தால் தண்டிக்கப்படலாம், பிழை இல்லைன்னா விடுவிக்கப்படலாம். அரசியல்ல வெளிப்படைத்தன்மை அவசியம்.
சார், நீங்க குறிப்பிட்ட மாதிரி சசிகலா அவர்களுமே வந்து இந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு குறித்து பேசி இருந்தாங்க. இதுல இருந்து உண்மை வெளியில வந்தாதான் நிறைய விஷயங்கள் சரி வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எப்படி சார் எடப்பாடி பழனிசாமி அவர்களை வழிக்கு கொண்டு வருவதிலையும் இந்த வழக்குக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சசிகலா அவர்கள் நினைக்கிறாங்களா? இந்த வழக்குக்கு அழுத்தம் கொடுக்கறது மூலியமா அந்த பின்னணியை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்?
வழக்குக்கு அழுத்தங்கிறதுமா நம்ம வந்து ஒரு நிரபராதியின் மீது, அது உயர்ந்த பொறுப்பில் இருப்பவர்கள், ஒரு கட்சியினுடைய தலைவர் மீது பிழையா ஒரு வழக்கை புனைவது சாத்தியம் இல்லாதது. அதே சமயத்துல அவர்கள் மீது குற்றம் இருந்திருந்து அந்த குற்றத்தை கிட்டத்தட்ட ஒரு 7-8 ஆண்டுகள் கடந்த பிறகும் கூட ஆதாரமில்லாத ஒரு வழக்கில் ஒரு ஆதாரத்தை தயாரிப்பது என்பதும் பெரிய நெருக்கடி, சவாலானது. அது மட்டுமல்ல, அது ஏற்கனவே பல விசாரணை அதிகாரிகள் பல பேர் அதுல வந்து தொடர்புபடுத்தி ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர்களோடு நெருக்கமாக இருந்து அந்த வழக்கை அவர்கள் வழக்கை நடத்தியிருப்பாங்க, அதை மேலாண்மை செய்திருப்பாங்க, அதை வழி நடத்தியிருப்பாங்க. அப்ப அதுல போய் நீங்க ஒரு அது இன்னொரு சாதாரண வழக்கை போல ஒரு ராமர் அல்லது ஒரு ஒரு சுரேஷ் ஒரு ரமேஷுக்கு நடக்கிற மாதிரியான இந்த வழக்கை நடத்த முடியாது. ஆகவே அதுல இப்ப சினிமா அவர்கள் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க, அதாவது நீங்க வழக்குன்னு சொன்னீங்க, அந்த வழக்கு ரொம்ப சென்சிட்டிவான, அது கூர்மையான வழக்கு, சந்தேகமான வழக்குன்னுலாம் சொன்னீங்க. ஒரு குறிப்பிட்ட அரசியல் அல்லது உச்ச அதிகாரத்தில் இருந்தவர்கள் மீதே அந்த சந்தேக நிலை படரச் செய்தீர்கள். அது ஒரு மிகப்பெரிய புரட்சி தலைவி அம்மாவினுடைய வாழ்விடமாகவும் அதிகார பீடமாகவும் இருந்த ஒரு முகாம் அலுவலகமாகவும் இருந்த ஒரு இடம். அங்கு நடந்த இந்த குற்றத்தில் அந்த வழக்கு அல்லது இப்பொழுது அந்த வழக்கினுடைய விசாரணையின் போக்கு, கைது செய்யப்பட்ட குற்றவாளிகளினுடைய பேட்டி, அப்புறம் அதுல பாதிக்கப்பட்ட அவர்களினுடைய அந்த குடும்பங்கள், அதாவது மரணம் இழந்தது, அதை சந்தேகத்தை தருவதனால அதுலதான் இப்ப நம்ம அந்த அதை வந்து விரிவா விளக்கமா உண்மை தெரியணுங்கிறத நம்ம எல்லாரும் விரும்புறாங்க. அதைத்தான் சின்னமாவும் வலியுறுத்தி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் எடப்பாடியை வழுக்கி கொண்டு வருவதற்கு அந்த வழக்கை பயன்படுத்த வேண்டும் என்பது, அப்ப அவர் ஏற்கனவே ஏதாவது ஆதாரத்தோடு அந்த குற்றத்தில் குற்றவாளிகளோடு தொடர்பு இருக்குமானால் அது அவர் அச்சப்படுவதும் அல்லது இவர்கள் அதை காட்டி அச்சப்படுத்தி வழிக்கு கொண்டு வருவதும் சாத்தியமாகும். ஆனால் எடப்பாடியை பொறுத்தவரை அதில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ தொடர்பில் இருப்பதை போல ஒரு சூழல் அந்த தோற்றம் இதுவரைக்கும் வழக்கு விசாரணையில் இல்லை. அதே மாதிரி அவர் பல பேர் அதன் மீது குற்றம் சுமத்தினாலும் அது நீதிமன்றத்தின் வழியாக அவர் அதை தடையும் பெற்று விட்டதுனால அப்ப பத்திரிகையாளர்களோ அரசியல் கட்சி தலைவர்களோ கூட இது குறித்து பேச முடியாத அளவுக்கு தான் ஒரு நெருக்கடி இருக்கு. இப்படி ஏற்கனவே முதல்வர் ஸ்டாலின் முன்பு பேசியதுக்கும் இப்ப ஒரு சட்டமன்றத்திற்குள்ளும் வெளியிலும் பேசுவதற்குள்ளும் நேரடியா யாரையும் பெயர் சொல்ல முடியாது. ஏன்னா அதுல நீதிமன்றம் ஒருவரை ஆதாயத்திற்காக பிழையாக ஒரு சமுதாயத்தில் உயர்ந்த மனிதர்களை அப்படி கரைப்படுத்தக்கூடாதுங்கிறது அவருடைய அந்த வழக்கு, அதுலதான் தடையும் பெற்று வச்சிருக்காரு. அதனால அதுல ஆதாரம் இருக்கா இல்லையாங்கிறத பத்தி விசாரணை முடிவில் தெரிய வருங்கிறதோட முடிச்சுக்கிறாங்க. ஆகவே நம்மளும் அதுக்காக காத்திருக்கிறோம். அதுலதான் சின்னம்மாவும் கூட ஒரு குறிப்பிட்ட நபரை சுட்டிக்காட்டி அல்லது இவர் மீதான அந்த குற்ற தொடர்பை திமுக திட்டமிட்டே அரசியல் ஆதாயத்திற்காக அவரை பாதுகாக்கிறது, அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து குற்றவாளிகளை தப்ப விடுகிறார்கள், கைது செய்ய மறுக்கிறார்கள் அப்படிங்கிற போக்கு அவங்களும் கையில் இருக்க முடியுது. ஏன்னா அதுவும் நீதிமன்றத்தினுடைய அந்த தடையானை தான் எல்லாத்துக்கும் காரணமா இருக்கு. அது மட்டுமல்ல, யாரிடமும் ஆதாரம் இருந்திருந்தா கூட அதை வெளியிட்டு நீதிமன்றத்திற்கோ விசாரணை முகமைகளுக்கோ உதவி செஞ்சிருக்க முடியும். அப்ப ஆதாரம் யாருக்கிட்டும் இல்லை. தனிநபர்கள்ட்ட ஆதாரம் இல்லாம இருக்கலாம், ஆனா நாட்டை ஆளுகிற ஒரு முதல்வருக்கு ஆதாரம் இல்லாம இருக்காது. கிட்டத்தட்ட தன்னுடைய ஆட்சிக்கு தன்னுடைய கை பொறுப்புக்கு வந்து கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளுக்கு மேலாகிறது. அந்த துறைக்கு பொறுப்பு வகிக்கிற விசாரணை முகமைக்கு தலைமையா இருக்கிற முதல்வருக்கே அந்த ஆதாரம் இங்க கிடைக்கலன்னா வேற யாருக்கு கிடைக்க போகுது? ஆகவே அதுல பெரிய அளவுல அதை காட்டி மிரட்டி பணி வைக்கிற அளவுக்கு அதுல வேற எதுவும் நெருக்கடியான நிகழ்வுகள் அல்லது அவருக்கு பாதிப்படிப்படியான சம்பவங்கள் ஆதாரங்கள் இருக்கிறதாக இது வரைக்கும் என்னால அவதானிக்க முடியலமா. அப்படியே இருந்திருந்தால் கூட அதை முந்தைய ஆட்சியிலேயே அதை முற்றிலுமா அதெல்லாம் ஒழுங்குபடுத்தப்பட்டு விட்டுருக்கும். ஏன்னா அதுல உயர்ந்த அதிகாரிகள் தொடர்புடைய விசாரணை இதெல்லாம் தான் நடந்துச்சு. அப்ப அவங்க எல்லாம் பெரிய மத்திய புலனாய்வு முகமைக்கே அந்த விசாரணை அதிகாரிலாம் போயிட்டாங்க. அப்புறம் பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் அதுல தொடர்பு வந்திருக்கும். காவல்துறையே அதுல ஏதாவது ஒரு வகையில அதை ஒழுங்குபடுத்தி இருப்பாங்க. அதனால அதுல சிக்கல் நீடிக்குங்கிறதுனாலதான் அந்த வழக்கை அந்த எல்லையிலிருந்து ஒரு முடியளவும் அவர்களால் முன்னேற முடியல. அது வந்துமா அது காவல்துறை அல்லது அதிகார மையம் வழக்கமா இப்படி செய்வாங்க. இப்ப நீங்க பெரிய பெரிய வழக்கெல்லாம், நீங்க டயானா வழக்கு உலகத்துல பெரிய பக்கிங்ஹாம் அரண்மனை இளவரசி, அதெல்லாம் வந்து ஒரு பெரிய அளவுல ஒரு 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 மக்கள் ரொம்ப கடுமையா எதிர்பார்க்கிற மாதிரியான சில வழக்குகளை எல்லாம் அரசே அல்லது விசாரணை முகமைகளே அதை ஒழுங்குபடுத்தி கட்டுப்படுத்தி அதை அதுக்கு மேல அதை நகர்த்த வேண்டிய அவசியம் இல்லைன்னு ஒரு முடிவுக்கு வந்திருந்தாங்கன்னா அதுக்கு மேல அது நகராது. அப்படித்தான் நான் இந்த வழக்கையும் பார்க்கிறேன்.
சரி, இந்த கள்ளச்சாராய விவகாரத்துல ஒரு எதிர்கட்சி தலைவராக எதிர்கட்சியாக எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதிமுகவும் எப்படி செயல்பட்டுச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லமா அது ஒரு துயர சம்பவம் தான். இப்ப வந்து கள்ளச்சாராயம் அப்படிங்கிறது வந்துமா சட்டத்துக்கு விரோதமாக மதுபானங்களை விநியோகிப்பதைத்தான் கள்ளச்சாராயம்னு சொல்றாங்க. அப்ப அது சட்டத்துக்கு விரோதமா கள்ளச்சாராயம் விற்கிறது இந்தியா முழுக்க விற்பனை செய்யப்படுகிறது. அதுல உயிரிழப்பை ஏற்படுத்துகிற மெத்தனால் என்கின்ற ஒரு ரசாயன கலவையை கலப்பதில் அவர்களுக்குள்ள ஒரு ஒழுங்கு அல்லது அதை அது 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 அளவு சரியான அளவில் கலக்காம அந்த ஏழை அப்பாவி மக்களுக்கு அந்த வழக்கம் போல விநியோகித்த வியாபாரியே ஒரு தவறான அளவீட்டுல அதை கலக்கிறாரு அல்லது அதை விநியோகம் பண்ணிடுறாரு. அதை குடிக்கிறாங்க, மக்கள் இறந்து போயிட்டாங்க. அதுக்கு அரசு பொறுப்பேற்று இருக்கணும். அது ஒரு தலைநகரம் கள்ளக்குறிச்சி பக்கத்திலேயே இருக்கிற மையப்பகுதியில கருணாபுரத்துல பெருமளவு மக்கள் இப்படி எல்லாம் உயிரிழந்தும் அது இந்திய தமிழ்நாட்டையும் உலுக்கியது. இந்திய தேசியத்தில் இருக்க இந்தியா நாடு முழுக்க அது பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய சம்பவம் தான். அதுல பிரதான எதிர்கட்சி அதிமுக, எடப்பாடி அது தனித்து அதன் ஒன்றின் மீதே கவனத்தை குவித்து மொத்த அரசியலை நகர்த்த முயற்சித்தார். அதற்கு காரணம் அவர் வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடாமல் இருந்து விலகிட்டார். அப்புறம் அதுல 40 நாடாளுமன்ற தொகுதியிலையும் தோற்று போய் 3வது 4வது இடம், வைப்பு தொகை இழப்பது, இது மாதிரியான தமிழ்நாட்டில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றுவிக்கப்பட்ட காலத்திலிருந்து ஏற்படாத பின்னடைவை எடப்பாடி தலைமையிலான அதிமுகவும் இரட்டை இலையும் சந்தித்தது. அதிலிருந்து மடைமாற்றி சட்டமன்ற பேரவைக்குள்ளும் இந்த விமர்சனங்கள் அல்லது இந்த வாத பிரதிவாதங்கள் வருகிற பொழுது இந்த குற்றச்சாட்டுகளுக்கும் இந்த விமர்சனங்களிலிருந்தும் தப்பித்துக் கொள்வதற்கு கள்ளக்குறிச்சியில் ஏற்பட்ட இந்த துயர சம்பவத்தை சுட்டிக்காட்டி கருப்பு உடையை அணிந்து கொண்டு முழுக்க முழுக்க அதற்காகவே போராடுவதை போல போராடிவிட்டு தப்பித்து அதையே இன்னும் நகர்த்துறார். அது பிழையானது, தவறானது. அவர் பிரதான எதிர்கட்சி என்கின்ற அடிப்படையில் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் அதை அரசின் கவனத்துக்கு கொண்டு வருவது, மக்களின் இந்த துயர சம்பவம் நடைபெறாமல் இருப்பதில் அரசாங்கத்தை கண்டிப்பது, அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காத பொழுது அரசாங்கத்தை மிக கடுமையான எல்லா வகையிலும் அறவழியிலையும் சட்டபூர்வமான வழிகளிலையும் சட்டமன்ற பேரவைக்குள்ளேயும் கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்து பாரிய அளவில் மக்களுக்கு விழிப்புணர்வை தருவது, அரசை பணிய வைத்து இது போன்ற சம்பவங்களில் குற்றத்தில் தொடர்புடையவர்களை பாரபட்சம் இல்லாமல் நடவடிக்கை எடுக்க செய்வது, இதெல்லாம் எதிர்கட்சியினுடைய கடமை. அந்த கடமையை எடப்பாடியார் செய்தாரா? செய்திருக்கிறார். அல்லது எடப்பாடியாரும் அல்லது இந்த சம்பவங்களும் நடந்து அதில் தொடர்புடையவர்கள் மீது அரசு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா? எடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இரண்டுமே சரிதான். ஆனா அதை நீட்டித்து எடப்பாடி முழுக்க முழுக்க கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணமே ஒரு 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 10 நாட்கள் அந்த தொடர் போராட்டத்தை நடத்தி சட்டமன்ற பேரவைக்குள் தான் ஆற்ற வேண்டிய கடமையை மறந்து விலகி ஒரு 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 குறுகிய நோக்கத்தோட அவரு தன்னுடைய தேர்தல் இழப்பு அல்லது தேர்தல் தோல்வியையும் மறைப்பதற்கு கள்ளச்சாராய சம்பவத்தை அவர் கூர்மையாக்கி வெளிச்சமாக்கி கொண்டு கட்சியினரோடு அவர் பயணித்த அந்த போராட்ட பயணம் அரசியல் நோக்கமுடையது. தன்னுடைய பலகீனத்தை மறைப்பதற்கு அதை பயன்படுத்தி கொண்டார் அப்படிங்கிற பார்வையை நாட்டு மக்கள் பார்க்கிறாங்க. அதனால அரசுக்கு அதுல ஒரு நெருக்கடி தான். அரசு பல வழக்குகளை இப்ப கூட நீங்க அதுல நீங்க கள்ளச்சாராயம் விற்பது குறித்து அதனுடைய தண்டனை சட்டங்களை எல்லாம் ரொம்ப கடுமையாக்கிட்டாங்க. இப்ப ஆயுள் தண்டனை எல்லாம் மாத்திட்டாங்க, அபராத தொகையெல்லாம் மாத்திட்டாங்க, சொத்துக்களை ஜப்தி செய்கிற எல்லாம் பண்ணிட்டாங்க, மாவட்ட கலெக்டரை மாறுதல் செஞ்சுட்டாங்க, கண்காணிப்பாளரை சஸ்பெண்ட் செஞ்ச வரலாறு தமிழ்நாட்டில் எனக்கு நான் அறிந்த வகையில் இல்லவே இல்லை. அப்படிப்பட்ட கடுமையான நடவடிக்கையில் அரசாங்கம் எடுத்துருச்சு. அப்புறம் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு இழப்பீடு, இவைகள் எல்லாமே கூட்டணி கட்சியோ எதிர்கட்சியிலோ அதிமுகவை தவிர வேற எந்த ஒரு கட்சியும் எந்த ஒரு நபரும் அரசை குறை கூற முடியாத அளவுக்கு அரசு நடவடிக்கை எடுத்து விட்டதுனால அரசாங்கம் ஒரு சரியான நிலையில அதுல உறுதியா இருந்துட்டாங்க. அவ எதிர்கட்சிங்கிற அளவுல எடப்பாடி வெறும் கள்ளச்சாராய சம்பவத்தை காட்டிக்கொண்டு அரசியலில் 10 நாட்கள் பயணித்தாரே அல்லாமல் ஒரு மானிய கோரிக்கையில் தமிழ்நாட்டினுடைய 8 கோடி மக்களுக்கான சிக்கல்கள் குறித்து இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு, வன்னியர் உள்ஒதுக்கீடு, பாட்டாளி மக்கள் கட்சி 10.5 கோரிக்கை, அதையொட்டி தனி தீர்மானத்தை முதல்வருடைய தனி தீர்மானம் சட்டமன்ற பேரவையில், தேசிய அளவில் நடைபெறுகிற மைய மோடி பாஜக அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் அப்படிங்கிற அந்த தனி தீர்மான கோரிக்கைகள், நீட் தேர்வுக்கான தனி தீர்மான கோரிக்கை, நீட்டில் முறைகேடு நடந்திருக்கிறது, தேச அளவில் பாதிக்கப்பட்ட பல லட்சக்கணக்கான மருத்துவ மாணவர்கள் செல்வங்களினுடைய இந்த சிக்கல்களுக்கெல்லாம் எதிர்கட்சி என்கின்ற அளவில் தன்னுடைய பார்வை, தன்னுடைய கருத்தை எடப்பாடியால பதிவு செய்ய முடியாது, எடப்பாடியால கவனத்தை ஈர்க்க முடியாது. அதனால குறுகிய ஒரு சம்பவத்தை மட்டும் அவர் கையில் எடுத்துக்கிட்டதுனால இன்னும் எடப்பாடியால அதை ஒரு விரிவான ஒரு எதிர்கட்சி தலைவரா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற பாரிய மக்கள் செல்வாக்குள்ள ஒரு இயக்கத்துக்கு பொதுச் செயலாளராக தன்னுடைய கடமையை எல்லா நிலைகளிலும் சரியான வகையில் செலுத்தினாரான்னா இல்ல, அது ஒரு பின்னடைவு, எடப்பாடிக்கு பின்னடைவு. அரசு அந்த சம்பவத்தை பொறுப்புணர்வோடு அதை கையாண்டிருக்கிறார்கள் என்பதை தான் பார்க்கிறோம். நம்ம இது போன்ற சம்பவங்களை நடைபெறாமல் இருப்பதற்கு ஒட்டுமொத்த சமூகமும் அதை நம்ம வந்து அதை கூடி முடிவெடுக்க வேண்டிய சம்பவங்கள் அது. அதனால நம்ம அதுல எடப்பாடி தன்னுடைய ஆதாயத்திற்காக அரசியலாக்கப்பட்ட அதில் முயன்றாரே அல்லாமல் அக்கறையோடு முயன்றதாக தனி அரசு கருதவில்லை.
நன்றி சார், எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி.
மிக்க மகிழ்ச்சி. MGR TV நிறுவனத்துக்கும் நெறியாளர் யாழினி மாவுக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.